இன்று ஞாயிற்றுக்கிழமை காலையிலே ஒரு வீடியோ பார்த்தேன். அதை பற்றி பேச வேண்டும் என்ற எண்ணத்தில்தான் நான் பேசுகிறேன். அந்த வீடியோ யானையை பற்றியது. ஒரு உறவினர் அவருடைய வலைதளத்தில் பதிவிட்டிருந்தார். ஒரு யானை தன் பாகனை தும்பிக்கையால் தட்டிவிட்டு தலையையும் மார்பையும் மிதித்தது, தூக்கி போட்டு துவைத்தது. ஒரு நிமிடம் கூட அந்த வீடியோ இல்லை. அவன் இறந்துவிட்டான். இறப்பு யானையினால், அதுவும் பழகிய யானையினால் அவனுக்கு வரும் என்று அவன் நினைத்ததே இருக்க மாட்டான். பயம் அவனிடம் இல்லை. ஏனென்றால் அதற்கு புல் கொடுத்து வாயிலே உணவை கொடுத்து பழக்கியவன்தான். ஏனோ அந்த யானைக்கு அப்படி தோன்றியது. அது கடவுள் அனுப்பி வைத்தாரா என்று எனக்கு தெரியவில்லை. பொதுவாக யானை, புலி, சிங்கம், சிறுத்தை, பாம்பு, காண்டாமிருகம் போன்றவை காட்டில் வாழக்கூடியதுதான். அதை மனிதர்கள் சிலர் வீட்டிலே வளர்க்கிறார்கள். யானையை வளர்த்தவர்கள் கோயிலில் வளர்க்கிறார்கள். அதனால் பல கோயில்களில் யானையை வைத்து அவர்கள் பாதுகாக்கின்றனர். எப்பொழுதும் யானையினால் ஆபத்து தான். கும்பகோணத்தில் கூட ஒரு யானையை பார்த்தேன். கும்பகோணத்தில் பல கோயில்களில் யானையை பார்க்க முடியும். கும்கி யானையை வைத்து சில யானையை பழகுகிறார்கள். இதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். இவைகள் எல்லாமே துஷ்ட விலங்குகள். எப்படித்தான் ஒரு எருமை மாட்டை வீட்டில் வைத்து பால் கறந்தாலும் அது ஒரு மனிதனை கொன்றுவிட்டது. எத்தனையோ நாய்கள் கடித்து குதறியிருக்கிறது.
பாம்புக்கு பால் வளர்க்காதே என்று சொல்வார்கள். பாம்பு கடிக்காது, நாம் மிதித்தால் உடனே அது கடிக்கும். அதை பயந்துதான் கோவில்களிலே நாகராஜா என்று சொல்லி அவர்கள் ஒரு மரத்தடியில் வைத்திருப்பார்கள். இதையெல்லாம் துஷ்ட விலங்குகள், ஆபத்தானது. உங்களுக்கு எந்த நம்பிக்கை இருந்தாலும் இல்லை என்றாலும் எந்த விலங்குகளோடும் நீங்கள் நெருங்கி பழகாதீர்கள், வீட்டிலே வளர்க்காதீர்கள். அது என்றாவது ஒரு நாள் ஆபத்தில் முடியும் என்பதுதான் நான் சொல்லக்கூடிய ஒரு கருத்து. அது யானையாக இருந்தாலும், சிங்கமாக இருந்தாலும், புலியாக இருந்தாலும், நாகமாக இருந்தாலும், நாயாக இருந்தாலும், மாடாக இருந்தாலும், அது அதனுடைய பலனை நாம் எப்பொழுது பெற நினைத்தோமோ, அதை செய்கிறோமோ, அதனால் எப்பொழுதும் நிச்சயம் ஆபத்து உண்டு என்று நீங்கள் உணர்ந்து கொண்டால் அதுவே இந்த பதிவின் நோக்கமாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. இதை பற்றி உங்கள் கருத்துக்களை நீங்கள் தெரிவிக்கலாம்.